வணக்கம் மக்களே, நான் உங்கள் Jack Pot Vegetables. இப்போ எல்லாருமே பெரும்பாலும் மக்கள் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு தமிழ்காரங்க வராங்களே இல்லை, நிறைய நார்த் இந்தியன்ஸ்காரங்க வராங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இந்த சந்தைக்கு, அதாவது இந்த குறிப்பிட்ட சந்தைக்கு, அதாவது இந்த சந்தையோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஏதோ சொன்னாங்க அந்த ஊர் மக்கள், காளப்பட்டி, காளப்பட்டி சந்தை தான் மக்களே. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கிறால இந்த சந்தையில் பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நார்த் இந்தியன்ஸ் தான். அவங்க தான் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மற்றும் தேவையான பழங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. விலை கம்மியாக இருக்கிறால நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. கூரெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த அளவுக்கு தான். ஏன்னா குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஒரு கை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கையில் சேவல் பிடிச்சி நின்றுருக்காங்க. சேவலும் விற்கிறாங்க, கோழி விற்கிறாங்க, மீன் விற்கிறாங்க, எல்லாமே விற்கிறாங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ஏ டு செட் எல்லாமே கிடைக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் வந்துட்டு நம்பி வாங்கிட்டு போகலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான். அதுக்கு தேவையான இந்த இப்போ சாம்பார் செய்கிறோன்னா சாம்பாருக்கு தேவையான பொடி, மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சந்தையில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான். பேடிஎம்மு, ஜிபே நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். கேஷாகவும் கூட கொடுக்கலாம். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இந்த வயசான அம்மாவை பாருங்கள், பேடிஎம் அதெல்லாம் இது ஸ்கேனர் தொங்க விட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பேடிஎம் குறி பண்ணிட்டு போகலாம். நிறைய பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. தமிழ் ஆளுங்களுக்கும் இங்கேயே வராங்க, நார்த் இந்தியன்ஸும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. நம்ம சேனலை பொதுவாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்களே பார்க்குறீங்க ஏகப்பட்ட வண்டி பார்க்கிங்லாம் பாருங்கள். கரெக்டான அவங்க கொடுத்துருக்கிற பார்க்கிங்கில் தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டிராஃபிக் ஆகாது பெரும்பாலும். ஏன்னா மக்கள் பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா விலை கம்மி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.